இரணியல் அருகே வீட்டிற்குள் அழுகிய நிலையில் ஆண் பிணம். கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகேயுள்ள கண்டன்விளை பகுதியைச் சேர்ந்தவர் அன்பழகன், வயது ஐம்பத்தி நான்கு. பெயிண்டராக வேலை பார்த்து வரும் இவர் தனது மனைவியை பிரிந்து தாயாருடன் தனியாக வசித்து வந்தார். மேலும் மனைவியை பிரிந்த அன்பழகன் மது பழக்கத்துக்கு அடிமையாகியுள்ளார். இதற்கிடையே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அன்பழகனின் தாயார் சென்னையில் வசிக்கும் மகளின் வீட்டிற்கு சென்றுவிட்டார். இதனால் தனிமையில் இருந்த அன்பழகன் தினமும் மது குடித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று அந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் திருமண அழைப்பிதழ் கொடுப்பதற்காக அன்பழகனின் வீட்டிற்கு சென்றுள்ளார். அப்போது அவர் கதவை திறந்து உள்ளே பார்த்தபோது, அங்கு நாற்காலியில் அன்பழகன் அழுகிய நிலையில் பிணமாக கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். உடனே இதுகுறித்து இரணியல் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் அன்பழகனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்ததான புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.